Hi friends, welcome to my channel. பாருங்கள், இந்த ஹார்ட்டு ஷேப்பை வந்து இதில் அழகாக வரைஞ்சிட்டு நம்ம வந்து இந்த ஷீட்டில் வந்து வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்க போகிறோம். இந்த ஷீட்டோட நேம் வந்து ஃபெல்ட் ஷீட். இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது எப்படி வரைஞ்சிட்டு கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வரைஞ்சிட்டு கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து ஒரு brooch ஒர்க் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வரைஞ்சாச்சு. இப்போ அழகாக இதை வந்து ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஷேப்பில் கட் பண்ணக்கூடாது. அந்த ஷேப்பில் தான் நம்ம வந்து அழகாக டிசைன் பண்ண போகிறோம். நம்ம அந்த ஷேப்பை கொஞ்சம் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து அழகாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம அது என்ன கலர், ஒயிட் கலர் இருக்கிறதுனால நம்ம ஒயிட் கலர்லேயே நம்ம வந்து த்ரெட் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒயிட் கலர் நார்மல் த்ரெட்டு தான் இது. இது வந்து நம்ம ஒயிட் கலரில் எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இது ஒரு டைம் வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் ஜர்தோசி தான், ஒயிட் கலர் ஜர்தோசி எடுத்து இது வந்து அவுட்லைன் கொடுக்க போகிறேன். பாருங்கள், ஒயிட் கலர் ஜர்தோசி இது அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இதை வச்சு லைட்டாக இழுத்துக்கோங்க, ரொம்ப இழுக்கக்கூடாது. லைட்டாக இழுத்துட்டு இதில் வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த ஹார்ட் ஷேப்பில் இந்த அவுட்லைன் மட்டும் நம்ம ஜர்தோசி வச்சு கொடுக்க போகிறோம். இது வந்து அழகாக பொறுமையாக பிடிச்சிட்டு தான் நீங்கள் பண்ணணும். கொஞ்சம் இழுத்தீங்கனாலும் அது மாதிரி நூல் மாதிரி வந்துடும். கொஞ்சம் லைட்டாக இழுத்துட்டு அது மேலேயே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். பாருங்கள், அவுட்லைன் இப்படி தான் இருக்கும். அவுட்லைன் கொடுத்தாச்சு. அவுட்லைன் கொடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஸ்டோன்ஸ் வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ் வச்சுக்க போகிறோம். ஸ்டோன்ஸ் ஒட்டிட்டு நம்ம அதை ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து டியூப் பீட்ஸை வந்து நம்ம அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதையும் பாருங்கள், பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். பாருங்கள், சைடில் வந்து ஸ்டோன் செயினும் இந்த பக்கம் வந்து மணியும் வச்சு குட்டி குட்டி மணி வச்சு இந்த பக்கம் வந்து ஃபில் போட்டிருக்கேன். இதை இல்லாத இது ஃபுல்லாகவே நம்ம இப்போ வந்து ஃபில் பண்ண போகிறோம். இந்த பக்கம் ஒரு கலர், அந்த பக்கம் ஒரு கலர் கொடுக்க போகிறோம். ஒரு பக்கம் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஒயிட்டு, கொஞ்சம் கோல்டு கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒன்லி பீட்ஸ் மட்டும் வச்சு நம்ம வந்து ஒரு பக்கம் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளவர் அந்த ஒரு ஒரு பீட்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அதை சுற்றி நம்ம ஃப்ளவர் மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃப்ளவர் மாதிரி சுற்றி அங்கங்கே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கோல்டு கலர் வச்சு நம்ம ஒயிட் கலர் பீட்ஸும் கோல்டு கலர் பீட்ஸும் வச்சு இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த பக்கம் ஒரு பக்கம் மட்டும் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ இந்த பக்கம் வந்து ப்ளூ கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர் பீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த பக்கம் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே நம்ம வந்து ப்ளூ கலரில் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த பக்கம் ஒயிட்டு, இந்த பக்கம் வந்து ப்ளூ அண்ட் ஒயிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இதே மாதிரி மறுபடியும் ஹார்ட் ஷேப்பில் நம்ம வந்து ஒரு ஷீட் வந்து நம்ம திரும்பவும் நம்ம வந்து கட் பண்ணணும். பின்னாடி வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஹார்ட் ஷேப்பை இப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நம்ம பிளைன் ஷீட்டில் மறுபடியும் ஒரு ஹார்ட் ஷேப் வச்சு கட் பண்ணி ரெண்டையும் வந்து ஒன்றா நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஷீட்டில் மறுபடியும் நம்ம ஹார்ட் ஷேப்பை வரைஞ்சிட்டு அழகாக நம்ம அதை வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்னங்க என்னங்க என்னங்க, இங்க பாருங்க, எல்லாரும் வீடு கட்டுறாங்கங்க. நம்ம எப்பங்க வீடு கட்டுறது? அது உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டிருக்காங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்பங்க மாடல் ஹவுஸ் தான் கட்டுறது? நானும் உங்களுக்கு
கட் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த நம்ம வந்து நார்மல் பின்னே வந்து இதில் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கேன். பாருங்கள், நார்மல் பின்னு தான் அது. இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இந்த பக்கம் அப்படி எடுத்திங்கன்னா இப்படி வரும். இப்போ அதில் கம் அப்ளை பண்ணிக்கோங்க. பின்னாடி பண்ணிவிட்டு இது ரெண்டையும் நம்ம ஒட்டிக்கலாம். கம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து இது மேலே வச்சு ஒட்டிடுங்க.
ஒட்டின அப்புறமா இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடில் நம்ம ஒரு ஒரு பீடு வச்சு அழகாக நம்ம அந்த கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு ஒரு பீட்ஸ் வச்சு இந்த கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் ஒரு ஒரு பீடு வச்சு அழகாக இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணணும். அழகாக ஃபில் பண்ணியாச்சு பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒரு பீடாக வச்சு நம்ம ஃபில் பண்ணணும். அந்த கேப்பு சுத்தமாக தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே சேர்ந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த மணியை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும்.
அந்த நான் அன்னைக்கு ஒரு டப்பா கொடுத்தல, குட்டி டப்பா, அந்த டப்பா எங்க?
பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அது ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸில் குட்டீஸ் ட்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுடலாம். இதை அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Okay friends, பாருங்கள், இந்த brooch வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஒரு கிராண்டான ஒரு ட்ரெஸ்ஸு நம்மக்கிட்ட இல்லைனாக்கா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம அந்த டைமில் வந்து நம்ம இதை வந்து இது பண்ணி அட்டாச் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த ட்ரெஸ்லேயும் வந்து பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.